அனைவருக்கும் வணக்கம். SARATHI REAL ESTATE. நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கிற 1 ஏக்கர் அருமையான ஒரு விவசாய பூமி மற்றும் இளம் தென்னம்பிள்ளை வச்சுருக்கிறாங்க. இந்த இளம் தென்னம்பிள்ளைக்கெல்லாம் வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வயசு இருக்குங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டு நல்ல ஒரு பராமரிப்பில் வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு பூமியிலிருந்து இந்த 1 ஏக்கரா மட்டும் தன்னுடைய தேவைக்காக இவர் கொடுக்குறாருங்க. எல்லாமே நல்ல ஒரு செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. மரத்துகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ட்ரிப் போட்டு நல்ல பராமரிப்பில் வச்சுருக்காருங்க. இது வந்து மலை அடிவாரத்தில் கீழே இருக்குதுங்க. அதாவது மலை அடிவாரம்னா இதில் ஒரு சோசியல் ஃபாரஸ்ட்டுமாங்க. அதாவது ஊரை சுற்றி இருக்கிற ஊர்களெல்லாம் சுற்றி இருக்குங்க. அதுக்கு இடையில இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பகுதி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80-100 ஏக்கரா அளவுக்கு இந்த ஒரு மலைங்க. இதை சுற்றி தான் இந்த மாதிரி விவசாய பூமிகள் இருக்குது. இது எல்லாமே இந்த மலையை சுற்றி பல ஊர்கள் இருக்குதுங்க. அதனால் வந்து நீங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரம் நினச்சிக்க வேண்டாம். அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் இந்த ஸ்க்ரீன்லேயே தெரியுமுங்க. அது வந்து தனியாக தெரியும். இது வந்து ஒரு ஆனைமலை அப்படிங்கிற மாசாணியம்மன் கோயிலிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தானுங்க. ரொம்ப பக்கமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா பெரிய பூமியிலேருந்து 1 ஏக்கரா கொடுக்கறனால அதுக்கு வாட்டர் சோர்ஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு கொடுத்துருவாங்க, தண்ணி ஈபி எல்லாங்க. அதுக்கப்புறம் நம்ம உண்டு பண்ணிக்கலாங்க. உண்டு பண்ணுறது ஒன்றும் ஒரு சிரமமான காரியம் இல்லைங்க. எங்கே போர் போட்டாலும் தண்ணி வரக்கூடிய பகுதியில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு அதாவது ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய பையர்கள் என்னென்னு கேட்டிங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுற மாதிரி, ஒரு அதாவது கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் கட்டுற மாதிரி இந்த மாதிரி பையர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த மாதிரி ஒரு இருக்குதுங்க. நீங்கள் வந்து ரெசார்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு லொக்கேஷன், ஹில் வியூவெல்லாம் நல்லா பக்காவாக இருக்குதுங்க. இதுக்கு என்ன ரேட் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 60 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். எவ்வளோ குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம குறைச்சி பேசி வாங்கி தரலாமுங்க. பார்த்திங்கன்னா அந்த தென்னை மரத்துக்கு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை தெரியுங்க. அதுதான் மேற்கு தொடர்ச்சி மலை. வால்பாறை இந்த மாதிரிலாம் பாருங்கள், ஸ்க்ரீனில் தெரியும், லைட்டாக தெரியும் பாருங்கள். இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. நம்ம இருக்கிறது வந்து ஊர் சுற்றியில் இருக்கிற அதுக்கு இடையில ஒரு சின்ன மலைங்க, அவ்வளோதான். மிஸ் பண்ணிட வேண்டாம். தேவையானவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.